Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா stitching வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். cutting வீடியோ நம்மளோட சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாயிண்ட் டு பாயிண்ட் எல்லாமே எப்படி கட் பண்ணுறது எல்லாமே சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ற சிம்பிளை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, இப்போ வாங்க நம்ம stitching பண்ணுறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்கம்மா, அன்னைக்கு cutting வீடியோ போட்டிருந்தோம், இன்றைக்கி தைக்கிற வீடியோ போட போகிறோம். லைனிங் கிளாத்துமே பாருங்கள், நல்ல பக்கத்தை சேர்த்தி வச்சு பிடிச்சி தைச்சிக்கணும். ஊசி பாருங்க, கொண்டு ஊசி குத்தி வைக்க போகிறேன். அப்போ தான் நழுவாது. கரெக்டாக குத்தி வச்சுட்டு அடிக்கணும். எல்லா பக்கம் அடித்து வச்சுக்கலாம். நான் அடித்து திருப்ப மாட்டேன், அப்படியே அடித்து வச்சுக்குவேன். படிமான தையல் எல்லா பக்கம் போட்டு வச்சுக்கலாம். பார்த்துங்க, சைடு ஓரம் கீழ்ப்பாகம் எல்லா பக்கமே அடித்து எடுத்து வச்சுக்கலாம். கீழே வந்து துணி பத்தலை, அதனால் பீஸ் கொடுத்து மடித்து அடிக்கிறேன். மடித்து அடித்தாச்சு. பின்பாகத்தை நேராக பிடிச்சி, ஷோல்டர் வந்து நேராக பிடிச்சி ஒரு 3 இன்ச்சு அளவெடுக்க போகிறேன். அளவெடுத்து அடிக்க போகிறேன். டேப்பில் வச்சு காட்டுறேன். ஒரு 3 இன்ச்சுக்கு அளவெடுத்தாச்சு. ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி கரெக்டாக கொண்டு தைச்சி அந்த இடத்துல நிறுத்திடணும். பின்னாடி தைச்சிட்டேன். கப் சைஸ் எடுத்து போகிறேன். கப் சைஸை வந்து ஷோல்டர் வந்து நேராக நேரு பாகத்தில் வச்சு அந்த கப்பு கரெக்டாக எடுக்க போகிறேன். ஒரு 1/4 இன்ச்சு தைக்கிறதுக்கிட்டு போட்டு சைடு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணணும். உள்ளுக்குள்ள எடுத்து துணி எடுத்து காட்ட போகிறேன் பாருங்கள். அது எவ்வளோன்னு உங்களுக்கு காட்டுறேன். 1.5 இன்ச்சு அளவு இருக்குது. 1.5 இன்ச்சு அளவு இருக்குது. நம்ம 3 இன்ச்சு வச்சுக்கணும். 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கங்க. அதே போல் மேலே எவ்வளோ தையல் இருக்குன்னு அதையும் காட்டுறேன். 2.5 இன்ச்சு இருக்குது. 2.75 வச்சுக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுக்கு 2.75 வச்சு காட்டுறேன். இது வந்து நேராக வச்சுக்கணும். நேராக வச்சு ஒரு மார்க் போட்டுக்கணும். அந்த மார்க்கை பார்த்துட்டு ஒரு ஊசி எடுத்து குத்த போகிறேன். அப்போ தான் அடியிலேயுமே அந்த ஊசி குத்துனது இருக்குது, அதில் ஒரு மார்க் போட்டு வச்சிட்டேன். இப்போ கரெக்டாக 3 இன்ச்சு அளவு பிடிச்சி கரெக்டாக கொண்டு வந்து அந்த குத்துன பக்கத்தில் தைச்சி நிறுத்திட்டேன்னா லூஸ் ஆகாது. சில பேர்த்துக்கு கப் சைஸ் நல்லா வர்றதே இல்லைங்கிறீங்க. இப்படி நீங்கள் தைச்சி பாருங்கள், லூஸ் ஆகாது. ஒரு பக்கம் அந்த சைடு இந்த சைடும் சாயாது. கப்பு பார்க்க அழகாக இருக்குது.
இந்த பட்டன் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு நேராக பிடிச்சிக்கணும். மேலுதுகள் தான் வேண்டாம், ரெண்டு சரிசமமாக பிடிச்சி, ரெண்டு சரிசமமாக பிடிச்சி பாருங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். சரிசமமாக பிடிச்சி ஒரு காலிஞ்சி தையலை கொண்டு போய் பாருங்க, ஒரு பக்கம் வச்சு நிறுத்துகிறேன். கொஞ்சம் நூல் விட்டு வெட்டுங்க, இல்லைன்னா பிரிஞ்சிரும். இப்போ இந்த ரெண்டு தைச்சதை எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக துண்டாக தனியாக தெரியுது. ஆம்கோடு வந்து தைக்கிறதுக்கு அந்த ஆம்கோடு வந்து நான் பிடிச்சி பாருங்க, நல்லா காட்டுறேன். அந்த ஆம்கோடு வந்து பிடிச்சி தைக்கணும். அது ஒரு 4 இன்ச்சு வச்சீங்கன்னா கூட போதும். 1/4 இன்ச்சு அளவுக்கு தான் அதையும் பிடிக்கணும். பிடிச்சிட்டு போக போக கம்மியாக துணி மேலே குத்து போட்டு நிறுத்திடணும். கப்பை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, பார்த்துக்குங்க. அது இப்போ இந்த 3 பாகமே 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு விட்டுருக்குறேன். நீங்கள் பக்கத்தாடி உருக்கி கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த நெஞ்சு கப்பு நீட்டிட்டு அசிங்கரமாக இருக்குது. அதனால் கரெக்டாக 1.5 இன்ச்சு அளவுக்கு கொடுக்கணும். பாருங்கள், கிராஸ் பட்டிக்கு அடிக்க போகிறேன். பட்டி பீஸ் அடிச்சிட்டேன். நல்ல பக்கத்தை அடி வச்சுட்டு பட்டி பீஸ் அடிக்கணும். 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிக்க போகிறேன். துணியை மடித்து அடித்தாச்சு. இந்த சைடு பாருங்கள், ரெண்டு சைடு வெட்டி வச்சிருக்கனால கரெக்டாக இருக்குது. இது வந்து மேலே கொடுக்க போகிறேன். ஊக்கு பட்டிக்கு மேலே கொடுத்து உள்ளடிக்க போகிறேன். நல்லா பார்த்துங்க, நல்லா பக்கத்து அடி கொடுத்து மேலே கொடுத்து அடிக்கிறேன். அடிச்சுட்டு அதை கரெக்டாக வெட்டி மடிச்சு அடிச்சுட்டு நான் அதை திருப்பிடுவேன். இது வந்து ஊக்குக்கு, ஊக்கு பட்டிக்கு அடியில் கொடுத்து மேலே திருப்பி அடிக்க போகிறேன். அடியில் கொடுத்துட்டேன், மேலே திருப்பி கொடுக்க போகிறேன். கரெக்டாக வெட்டி கரெக்டாக வச்சுக்கோங்க அந்த இடத்துல. இது வந்து ஊக்குக்கு அடிக்க போகிறேன். ஊக்குக்கு பார்த்தீங்கன்னா அந்த பட்டிக்கு கீழே வந்து 3 ஊக்குக்குமே கொடுத்துருவோன்னு. ஜாக்கெட்டும் அந்த பட்டி பிடிச்சிருப்போங்கள்ல, அந்த தையலை வந்து நட்ட நடு சைடில் அதுக்கு கீழே 2, அதுக்கு மேலே 2, அப்படி வச்சு நீங்கள் போட்டீங்கன்னா மட்டும்தான் கொக்கி கரெக்டாக நிற்கி. நீங்கள் வந்து அதை வந்து மேலது கீழது போட்டீங்க அப்படின்னா அந்த கொக்கி கரெக்டாக நிற்காது. சைடெல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்க. நான் முன்னாடி வெட்டி வச்சிட்டேன், அதனால எடுத்து டேப் எடுத்து பார்க்க வேணாம். இப்போ கையோட அளவு மட்டும் காட்ட போகிறேன். ஏன்னா அது மடிச்சடிச்சிருக்கிற, அதனால் மேலே வர ஷோல்டர் கரெக்டாக இருக்குது. அங்கேயே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் அப்படித்தேன் கீழே மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணால் போதும். மார்க் பண்ணி நான் அடிச்சிட்டேன். அடித்து அந்த ஜாக்கெட்டில் வெட்டி வச்சதும் அந்த ஷோல்டரை வச்சு கரெக்டாக ரெண்டையும் பிடிச்சி அடிச்சிட்டேன்னா லூஸ் அடிக்காது. வெட்டும்போது ஒரு காலஞ்சு காலஞ்சு மட்டும் தான் நான் குடஞ்சி வெட்டியிருக்கிறேன். இப்போ ரெண்டும் பாருங்கள், ஷோல்டரெல்லாம் தைச்சாச்சு. இப்போ வந்து இடுப்பு பாகத்தை மார்க்கை போட்டு வச்சுருக்கிறேன். அந்த மார்க்கரை வச்சு கரெக்டாக நெட்டாக தைச்சி கொண்டு போய் நல்லா பார்த்துக்குங்க. தைச்சி கொண்டு வந்து ஆம்கோல் பக்கம் நிறுத்திடணும். நிறுத்திட்டு அதிலிருந்து ஒரு டாக்கை அடித்து கை மார்க் பண்ணி வச்சுருக்கிற கையில் கரெக்டாக தைச்சி எடுத்துட்டேன். கிராஸ் வந்து கழுத்து பீஸ் வந்து கிராஸாக போடணும். கழுத்து பீஸ்க்கு நேராக போட்டீங்கன்னா ரவுண்டு வராது. நான் கிராஸ் போட்டுட்டேன். கிராஸாக போட்டு அந்த கிராஸ் வந்து நல்ல பக்கம்தான் வைப்பேன். ஜாக்கெட் வந்து நல்ல பக்கத்தை வச்சு திருப்பி அடிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் அடிக்கிறது வந்து மேலே அடிக்காமல் உள் பக்கத்தை திருப்பி வச்சு அடிக்கிறேன். அப்போ தான் நமக்கு தெரியும். உள்ளே அடித்ததுக்கு பின்னாடி உள்ளே பிசு இருக்கிறத வெட்டுறேன் பாருங்கள். அதை மடித்து காலிஞ்சிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறேன். அப்போ தான் ரவுண்டு அழகாக வரும். அந்த குதிரை இருக்குதுங்கள்ல, அந்த குதிரை அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்தால் போதும். அதை மடித்து அடித்தாச்சு. அடித்து நீ திருப்ப போகிறேன். திருப்பும்போது ரெண்டு தையல் பார்த்து கரெக்டாக அந்த துணி மேலே அடிச்சுட்டு வந்தேன்னா, ஓரத்தில் அடிச்சுட்டு வந்தேன்னா அழகாக இருக்குது. துணி அதிகமாக பிடிச்சிட்டேன்னா ஒரு பக்கம் சுருக்காகிரு. மடித்து பிசுறு தெரியாக மடித்து அந்த இடத்த அடித்து கொண்டு வர போகிறேன். அந்த இடத்த தேய்ச்சி கொடுத்துக்கணும். தேய்ச்சி கொடுத்து அடித்தேன்னா தான் சுருக்கம் வராது. தேய்ச்சி கொடுத்து அடித்ததுக்கு பின்னாடி கழுத்து பார்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது. சில பேர்த்துக்கு இந்த அடி பிடிக்கல அப்படின்னா எம்மிங் எடுத்து கொடுக்க சொன்னாங்கன்னா எம்மிங் எடுத்து கொடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம நகத்தில் நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் அடிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த படிமான தையல் அப்படியே உட்காந்துக்கு. தைச்சாச்சு. மறுபடியும் பின்னாடி திருப்பி உள்ளுக்குள்ளே ஒரு ஊற்று, அதே அந்த குதிரை இருக்குங்க, அது போல் அடிச்சுட்டு அளந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த இடுப்பு அந்த பாகம் கரெக்டாக இருக்குது. ஷோல்டரும் கரெக்டாக இருக்குது. ஷோல்டர் அளவு கரெக்டு, ரெண்டு ஷோல்டருமே கரெக்டாக இருக்குது. கையை கரெக்டாக இருக்குது. பார்த்துங்க, உங்களுக்கு காட்டுறேன். ஜாக்கெட்டை பார்த்துங்க, கொடுத்த அளவாட்டவே இருக்குது. இப்போ ஜாக்கெட்டை போட்டு காட்ட சொல்கிறேன். அதில் கொஞ்சம் கூட சுருக்கலாமல் இருக்குது. ஜாக்கெட்டை பாருங்கள். இப்போ இந்த ஜாக்கெட்டில் ஏதாச்சும் உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன்.